விநாயகரும் சுந்தரரும். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு உதவிய விநாயகர். சிவன் பார்வதி மைந்தனான பிள்ளையாரை சிவபூத கணங்களின் அதிபதியாக சிவன் நியமித்ததால் அவர் கணபதி ஆவார். மேலும் அவருக்கு முதற்கடவுள் அந்தஸ்து வழங்கி இவருக்கு மேல் பெரியவர் இல்லை என குறிப்பில் உணர்ந்த கணபதி விநாயகர் ஆனார். வி என்றால் இதற்கு மேல் பெரியவர் இல்லை, நாயகர் என்றால் தலைவர், பெரியவர். யானை முகமும் பெரிய வயிறும் என தோற்றத்தில் பயங்கரமானவராக விநாயகர் தோன்றினாலும் குழந்தை மனம் கொண்டவர். மனம் கலங்கி நிற்கும் வேளையில் மனம் உருகி வேண்டினால் வேண்டியதை செய்து தருவார். வேலமுகத்தோன். அப்படி அவர் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு உதவிய தருணங்கள் பற்றி நாம் இங்கு பார்க்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவரும் சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவரும் ஆவார். இவர் திருக்கயிலையில் ஈசனான அடியவராக ஆலால சுந்தரராக இருந்து இரண்டு பெண்கள் மீது ஆசை கொண்டதால் மானுடப் பிறவி எடுக்கும்படி ஆயிற்று. எனவே திருக்கயிலையில் இருந்தவருக்கு விநாயகரின் அறிமுகம் இருந்திருக்கும் அல்லவா? ஆகையால் தான் சுந்தரர் மானுடப் பிறவி எடுத்தபோது அவருக்கு பல சந்தர்ப்பங்களில் விநாயகர் பெருமான் உதவியுள்ளார். அச்சம் தீர்த்த விநாயகர். திருமாகாளம், திருவாரூர் மாவட்டம். திருமாகாளம் என்ற ஊரில் சோமவாசி மாறன் எனும் நாயனார் ஈசனை நோக்கி சோமயாகம் வளர்த்து அந்த யாகத்தின் பலனை அவிர்பாகம் ஈசன் சிவபெருமானே நேரில் வந்து வாங்கிக் கொள்ள விரும்பினார். ஆகவே ஈசனின் தோழரான சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் நட்பு கொண்டார். தனது எண்ணத்தை சுந்தரரிடம் கூற அவரும் ஈசனிடம் சொல்லி அவரை யாகத்திற்கு வரச் சொல்கிறேன் என்று வாக்களித்தார். சுந்தரர் ஈசனிடம் இதை பற்றி கூற ஈசனும் யாகத்திற்கு வர சம்மதித்தார். ஆனால் யாகத்தின் போது ஈசன் தன் குடும்பத்துடன் மாற்று வேடத்தில் வந்தார். அவர் ஒரு வெட்டியான் போல இறந்த கன்றுக்குட்டி ஒன்றை தன் தோளில் போட்டுக்கொண்டு மிக சத்தமாக பறை அடித்துக்கொண்டு வந்தார். அன்னை பார்வதி கள் இருக்கும் பானையை சுமந்தபடி வந்தார். விநாயகரும் முருகரும் சிறு பிள்ளைகள் போல பறை அடித்துக்கொண்டே வந்தனர். யாகத்திற்கு சிவபெருமானை காண வந்த அனைவரும் இவர்கள் தோற்றத்தை பார்த்து பயந்து ஓடிவிட்டனர். சோமவாசி மாற நாயனார் சுந்தரரிடம், என்ன இது, ஈசன் வரும் நேரத்தில் இப்படி பறை அடிக்கும் நபர்கள் வந்து தொந்தரவு செய்கிறார்கள் என கேட்க, சுந்தரருக்கோ ஒன்றும் புரியவில்லை. யாகத்திற்கு ஈசனை வரச் சொல்லியிருந்தால் இங்கு யார் யாரோ வருகிறார்களே, சிவன் வரும் வரை யாகம் நல்லபடியாக நடக்குமா என்று பெரிதும் அச்சம் கொண்டார். அச்சம் தீர்ப்பவர் அல்லவா நம் விநாயகப் பெருமான். அதுவும் சுந்தரமூர்த்தி நாயனாரை கைலையிலேயே நன்கு தெரியும் ஆனைமுகனுக்கு. அவருக்கு உதவாமல் இருப்பாரா? யானைமுக இறைவன் மனித உருவிலிருந்து மாறி தன் சுய ரூபத்தில் சுந்தரருக்கு காட்சி தந்தார். சுந்தரர் அவரை வணங்கினார். அங்கு வந்திருப்பது சிவனே என்று சுந்தரருக்கு எடுத்து காட்டினார். விநாயகர் கலக்கம் நீக்கிய சுந்தரர் விநாயகருக்கு நன்றி தெரிவித்து ஈசனை வணங்கினார். இப்படி சுந்தரரின் அச்சத்தை போக்கிய விநாயகர் இவர். ஆதலால் அச்சம் தீர்த்த விநாயகர் என்று இவர் அழைக்கப்பட்டார்.